උතුරු උතුරු මැද නැගෙනහිර වගේ
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியமுள்ளது. பகல் 1 மணியின் பின்னர் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியமுள்ளது. அதேபோன்று வடக்கு, கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் 75 மில்லிமீட்டர் மழை பெய்யும் சாத்தியமுள்ளது. எதிர்வரும் நாட்களிலும் மழை பெய்யும் சாத்தியமுள்ளது. எனவே வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் விடுக்கப்படும் அறிக்கையை பின்பற்றுமாறு பொதுமக்களிடம் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
අපි ජනතාවගෙන් ඉල්ලා සිටින්න කැමතියි.
இதேவேளை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் மறு அறிவித்தல் வரை மீன்பிடி செயற்பாட்டை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போது இந்த கடற்பிராந்தியத்தில் உள்ள மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்ப வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
එවනටත් බෙන්ගාල බොක ගැඹුරු
வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் அந்தமான் தீவை சூழ குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று உருவாக உள்ளது. அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. இதனால் வங்காள விரிகுடாவில் மறு அறிவித்தல் வரை மீன்பிடி செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என கோரிக்கை விடுக்கின்றோம். தற்போது அந்த கடற்பிராந்தியத்தில் நீங்கள் இருப்பீர்களாயின் உடனடியாக பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகருங்கள். மறு அறிவித்தல் வரை வங்காள விரிகுடாவில் மீன்பிடி செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். பல நாள் மீன்பிடி படகுகளில் ஈடுபடும் மீனவர்களிடம் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඉල්ලා සිටින්න කැමතියි.
இதனிடையே 12 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி, நுவரெலியா, மாத்தளை, மாத்தறை, கொழும்பு, குருநாகல் மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொல்கொல்ல மகாவலி நீர்த்தேக்கத்தின் 3 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. உமாஓயா புகழ்போல நீர்த்தேக்கம் வான் பாய்கின்றது. கெங்கங்கையின் நீர்மட்டம் 4.25 சென்டிமீட்டராக இன்று காலை பதிவாகியிருந்தது. பத்தேகம தொடங்கொட காலி வீதியில் உள்ள கனேகம அதனை சூழவுள்ள பகுதிகள் இன்றும் நீரில் மூழ்கின. காலி மாப்பலகம பகுதியில் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் வயல் நிலம் நீரில் மூழ்கியுள்ளது. உஸ்ஸன பாலத்தின் மீது பாரிய மரமொன்று முறிந்து வீழ்ந்தமையினால் குறித்த வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.